எண்ணங்களை வைத்துக் கொண்டு ஆரம்பித்தோம். நாட்கள் செல்ல செல்ல பலவித மாறுதல்கள் ஏற்பட்டன. முடிவில் நாம் இன்றைய நிலையில் இப்போது இருக்கிறோம். இந்த மாநாட்டை ஆரம்பிக்க வேண்டிய தேவை என்னவாயிருந்தது அப்படி என்றால், நமது சங்கத்திலும் சரி, எங்கு சென்றாலும் ஏதாவது மீட்டிங்கில் நான் பேச சென்றாலும் அங்கு பெண்களை பொறுத்தவரையில் ஆரம்பித்த கேட்ட முதல் கேள்வி என்னவென்றால், உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் எப்படி மேன்மைப்படுத்துகிறீர்களோ அப்படித்தானே நீங்கள் நமது சமூகத்தையும் மேன்மைப்படுத்த வேண்டும். நம்ம சமூகத்தில் நிறைய பிரச்சனைகள், குறிப்பாக பெண்களை பொறுத்த அளவில் பிரச்சனைகள் உள்ளன. அந்த பிரச்சனைகளை எவ்வாறு நீங்கள் தீர்க்கப் போகிறீர்கள் என்று முதலில் தொடக்கத்திலேயே அவர்கள் கேள்வி கேட்டனர். என்னவாக இருக்கும் என்றால், பெரும்பாலும் பெரும்பாலும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால், பெண்களுக்கு சமுதாயத்தில் ஏற்படும் பல வித பிரச்சனைகள். ஒன்று, திருமணத்திற்கு முன்னால், திருமண திருமணத்திற்கு பின்னால். திருமணத்திற்கு முன்னால் என்று சொல்லும் போதே சில விஷயங்களை சொல்லித்தான் ஆக வேண்டும். பெண்கள் காலத்தில் பெண்களுக்கு தகுந்த பாதுகாப்பு இல்லை அப்படி என்பது எல்லோருக்கும் தெரியும். அதிலிருந்து எப்படி நம்மை தானே காப்பாற்றிக் கொள்வது என்பது ஒரு முக்கியமான பொறுப்பாக இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு தூண்டுதலினால் தான் இந்த மாதிரியான ஒரு மாநாடு, மகளிர் மாநாடு நடத்தி அவர்களுக்குள்ளாகவே அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்களே அந்த பிரச்சனையை கூடிய வகையில் தீர்த்த கூடிய வகையில் தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணி இந்த மாநாட்டை ஆரம்பித்தோம். இந்த மாநாடு நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், அது இருபது இருபத்தையும் சிறிது நேரத்திற்கு முன்னர் மேடையில் உள்ளவர்கள் கூட கேட்டார்கள். அது என்ன தவறாக என்று கேட்டார்கள். இல்லை, உண்மையில் இந்த முதல் மாநாடு இருபது இருபத்தி நாலு வருடத்தில் தான் செய்வதாக நடத்துவதாக இருந்தது.